மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு. லீகல் செலவு இருக்கு. ஆனா அது நல்ல விஷயத்துக்காக.
நல்ல விஷயம்.
அது வந்து அதுக்காக வேண்டியும் ஒரு செலவு இருக்கு.
ஓகே.
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேர்களே. இப்ப நம்மளோட மிஸ்டர் ரமணன் அவர் இருக்காரு. வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர்மா.
சொல்லுங்க, இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஜூன் மாசமும் சரி ஜூலை மாசமும் சரி ரொம்ப பயங்கரமா இருந்தது.
ம்.
எந்த இடத்துல பார்த்தாலும் வாரு, வயலன்ஸு, மனுஷனுக்கு நிம்மதியாவே இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லா மனசுலயும் ஒரு பயன்றது ஒண்ணு வந்துருச்சு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே பயன்றது ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரயாணத்துக்கு பயப்படுறாங்க. ஒரு பஸ்ல போக பயம், ஃபிளைட்ல போக பயம்.
என்ன நீங்க தெனாலி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
நிஜமாவே ஜி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னா மேல இருந்து என்ன விழுங்குற ஒரு பயம் வந்துருச்சு மக்களுக்கு. எல்லாமே பயம். நின்னுட்டு இருந்தா எது வந்து மோதி நம்மளை தள்ளிடும்ன்ற பயம்.
ஏம்மா போருமா முடியல.
அந்த மாதிரிதான் ஜி இருக்கு. கடல்ல போய் நிக்கவும் பயம். சரி ஒரு ஒரு கும்பலா கூடி நின்று சாமியை கும்பிடலாம்னா அங்கேயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இந்த ஸ்டாம்பீட் அது இதுன்னு. சோ ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாசமாவது இதெல்லாம் கம்மியாகுமா? கம்மியாகும்னு உங்க வாயால சொல்லுங்க ஜி.
கம்மி ஆகும். சில விஷயங்கள்ல கம்மியாகும், சில விஷயங்கள் நீடிக்கும்.
நீடிக்கும், தொடரும்ன்றீங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு. எனக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய கிரகச்சாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கு. இப்போ வாழ்க்கையில எப்படி நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் சிரிப்போம், அதே மாதிரி அழுகையும் இருக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே இருக்கு நமக்கு. ஸோ பாசிட்டிவான காம்பினேஷன் என்னதுனாக்கா, குரு வந்து மிதுனத்துல இருக்கிறது, அது கூட இன்னொரு சுபகிரகமான சுக்கிரன் சேருவது. நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னாக்கா, செவ்வாயும் சனீஸ்வரும் நேர் ஆக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். அதுலேயும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருந்து ராகுவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக ஒரு அமைப்பு வரும். ஜூன் 21க்கு அப்புறமாவே வந்து நமக்கு வந்து செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த ஜூன் மாசத்துலேருந்தே அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நீடிக்கும். வார்லைக் சினாரியோ நீடிக்கும்.
அதே மாதிரி நிறைய வாலட்டாலிட்டி இருக்கும். எதுலெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா ஏவியேஷன் செக்டரில், oil and gas, steel, construction industry, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிக்கல், டிஃபென்ஸ் எஸ்பெஷலி நமக்கு வந்து டிஃபென்ஸ் இதில் வந்து நிறைய விஷயங்கள், பாலிசி மேக்கிங், டெசிஷன் மேக்கிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா நடக்கும். அதே மாதிரி புது விதமான மருந்து கண்டுபிடித்தல் மெடிசன் ஃபீல்டில், அதே மாதிரி ஏவியேஷன் ஃபீல்டில், டிஃபென்ஸ் இதில், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நடக்கும். ஒரு வார்லைக் சினாரியோவும் இருக்குது. ஆனால் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
இந்தியா இதுல ஏதாவது பாதிக்கப்படுமா?
எப்பா இந்தியா இந்த உலகத்துக்குள்ள ஒன்று தானே. கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு மேஜர் ரோல் இருக்கு. இப்போ எந்த டெசிஷன் மேக்கிங்காக இருந்தாலும் இந்தியாவை விட்டுட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங் எந்த வேர்ல்ட் கண்ட்ரிலையும் எடுக்கிறதுக்குரிய ஒரு இல்லை. We have become அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்தின்னு இருக்கோங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சீரியஸ் டெசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். பொலிட்டிக்கல் சினாரியோஸ் நிறைய அப் அண்ட் டவுன் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் இருக்குது.
இந்த ஆகஸ்ட் மாசம் கிரகச்சாரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆகஸ்ட் மாதம் சொல்லும்போது நமக்கு தமிழ் தேதி இங்கேயும் அங்கேயும் வர்றதுனால நமக்கு வந்து பாதி கடகராசியில் சூரியன் இருப்பார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து மேக்சிமம் டைம் வந்து நமக்கு வந்து ஆயில்யத்தில் இருப்பார். ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா மக நட்சத்திரத்தில் மேக்சிமம் டைம் இருப்பார். கடைசி எண்ட் ஆஃப் the மந்த்துக்கு வரும்போது பூரம் வரைக்கும் வந்துடுவார். அதே மாதிரி புதன் வந்து கடகத்திலேயே இருப்பார். அவர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பூசத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி ஆயில்யம் தாண்டி வருவார். அதே மாதிரி நமக்கு வந்து கேது வந்து சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு, பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வந்து நமக்கு வந்து உத்தரத்துலேருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து ராகு பகவான் வந்து இதில் இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்கரமான கிரகம் வக்கரமாகவே இருப்பார். சனீஸ்வரர் வந்து நமக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக நமக்கு ஜூலை 13லேருந்தே வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து இதில் மிதுனத்தில் வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருவாதிரையிலேருந்து ஆரம்பித்து புனர்பூசம் ஃபுல்லாக கிராஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபுல் எண்டு வரைக்கும் வந்துடுவார் இவர் குரு பகவான்.
நினைக்கிறேன் சுக்கிரன் வந்து பூசம் வரைக்கும் மூவ் ஆகுறார் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் பேசிக் கிரகச்சாரம் இந்த மாசத்துக்குரிய ஒரு அமைப்பு.
மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மகர ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து சனீஸ்வரருடைய பெண் வீடு, பூமி தத்துவம், மகரே தனமான்னு பேர். எல்லா பணக்காரர்கள் எல்லாம் பிறக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இவங்களுக்கு மெயினான அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்.
அப்படியா?
ஆமா ஆமா, மகரே தனவான்னு பேர்.
ஓ, இது நான் முதல் வாட்டி கேள்விப்படுறேன்.
இருக்கிற ஸ்டார் எல்லாமே வந்து பூமி தத்துவம், இதுவுமே பூமி தத்துவம்னுடைய ராசிங்கிறதுனால இப்போ வந்து ராசிநாதனான சனீஸ்வரர் வந்து வக்கரமாயிருக்கார். ஜூலை 13லேருந்து வந்து வக்கரமாகக்கூடிய காலம். ஸோ இவங்களுக்கு 2ஆம் இடம் அதே மாதிரி தன்னுடைய ராசி ரெண்டுத்தையுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பார். ஸோ இவங்களுடைய ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்கணும், ஃபண்ட் ஃப்ளோவை வந்து கவனிக்கணும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளை வந்து கவனிக்கணும், கம்யூனிகேஷன் சரியாக வச்சுக்கணும். அதே மாதிரி இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏதாவது வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, அது தள்ளி போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் எதெல்லாம் ப்ராப்ளம்ஸை இவங்க சால்வ் பண்ணாம ஊர்கா போட்டு வச்சிருந்தாங்களோ அதை இப்போ கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் கம்பல்சரியா வந்துடும், வேற வழியே இல்லாம.
ம்.
அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. இவங்களுக்கு ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா 8 கூடிய ஒரு 8லயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதுவும் கேது கூட சேரக்கூடிய ஒரு சூழலும் போது மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு, லீகல் பேட்டில்ஸ்லாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக வரலாம். அதே மாதிரி இவங்களுக்குன்ட்டே ஒரு பிளட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, பல்லு, கண்ணு, ருமேட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழலாக வரலாம்.
ம்.
தனக்கே வரலாம், இல்லை அவங்களுடைய அப்பாவுக்கு வரலாம்.
ஓ.
தந்தையாருடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் குருவும் சேர்க்கை. இவங்களுக்கு ஏதாவது லோன் வேணும்னாக்கா இந்த டயத்துல வந்து 100% கிடைக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குன்ட்டு இவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு லோன் கிடைக்கலன்னா இந்த டைம் பீரியட்ல 100% கிடைக்கும். எம்ப்ளாயீஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். எம்ப்ளாயீஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷனும், ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன், ஒரு ப்ரோக்ரஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
ப்ரமோஷன், அவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்?
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் 100% இருக்கு. இந்த டயத்துல வந்து போஸ்ட் ஆகஸ்ட் 11th
okay.
Especially படிக்க போகிறது, ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி 100% கிடைக்கும். நல்லாவே இருக்கு. உங்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் ஒரு சுப செலவுகளும் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுக்குரிய
ரொம்ப சொல்லலாம் கல்யாணம் இந்த
கல்யாணம், ஏதாவது ஒரு சுப செலவு, வீடு கட்டுறது, எதுக்காக பண்ணதுக்கு இருக்கலாம்.
ஓகே. செலவு.
செலவு இருக்கு, ஆனா அது நல்ல விஷயத்துக்காக, அது வந்து அதுக்காக வேண்டியும் ஒரு செலவு இருக்கு.
நல்ல விஷயம். ஓகே.
மெயினா வந்து இவங்களுக்கு வந்து செவ்வாய் 4 கூடியவர் போய் இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்க. அதை வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ப்ராப்பர்ட்டியில வந்து சில விஷயங்களை வந்து மாடிஃபை பண்றதுக்குன்னு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் இவங்க பண்ணலாம்.
ஓகே.
எக்ஸ்பெண்டிச்சர் எதுக்குன்னு கேட்டீங்க இல்லையா, அந்த இதுல.
ஓகே. Okay okay okay. இவங்க ஏதாவது செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இருக்கா?
பரிகாரங்கள் அப்படின்னாக்கா வனதுர்கை அம்மன் அம்பாளை வந்து வணங்குவது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சூரிய நாராயணரை வணங்கலாம். அதே மாதிரி ராஜ கணபதி, சேலம் ராஜகணபதி ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சென்று வருவது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கும். அதுவும் எஸ்பெஷலி ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா இருக்கக்கூடிய பீரியட் அதை பண்ணிக்கிறதே உங்களுக்கு நல்லது, நல்ல ரிசல்ட்.
ஓகே. ஓகே. சரி. மகர ராசி அன்பர்களுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க?
இவங்களுக்கு என்ன 75% கொடுக்கலாம் ஸ்கோர்.
75.
ம்.
சூப்பர். நேயர்களே, மகர ராசி நேயர்களே, சார் வந்து 75% கொடுத்துருக்கிறாரு. ஸோ நல்லாவே இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். கவலை இல்லாமல் நல்லா ஹாப்பியாக இருங்க.
சாந்தி சாந்தி சாந்தி.